நம்ம நுரையீரல் சம்பந்தமான பாதிப்புகளுக்காக என்னென்ன டெஸ்ட்டுகள் பார்க்கலாம் அப்படின்னு வர்றப்போ பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய டெஸ்ட்டுகள் chest x ray, C T scan இந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் பரிசோதனைகள் உங்களுக்கு தெரியும். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நுரையீரல் பிரிவு பல்மனாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்டர் கிருஷ்ணகுமார் பேசுகிறேங்க. அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்குது, நமக்கு இன்ஹேலர் தேவைப்படுமா இல்லையா, அதனால பெனிஃபிட்ஸ் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அசஸ் பண்ணிக்கிறதுக்காக pulmonary function testing or lung function test இருக்குது. அதனுடைய ரோல் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து சுவாச பாதையில் அந்த மூச்சுக்குழாய் சுருக்கம் அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்குங்கிறத அசஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக மூச்சை நல்லா இழுத்து ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ளோ பண்ண சொல்லி பண்ணக்கூடிய மோஸ்ட் காமன் டெஸ்ட் நமக்கு ஸ்பைரோமெட்ரிங்கிறது. இல்லை நார்மல் ப்ரீதிங்லேயே டைடல் ப்ரீதிங் சொல்லுவோம். அந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை மிகவும் சிரமப்படாமல் கொஞ்சம் ஈஸியாக பண்ணக்கூடிய டெஸ்ட்டுகள் ஃபோர்ஸ்ட் ஆசிலோமெட்ரி டெக்னிக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டெஸ்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து நமக்கு நுரையீரல் மூச்சுக்குழாய் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் என்ன எப்படிங்கிறத நம்ம அசஸ் பண்ணிக்க முடியும்.